thug life ஒரு படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணணுமோ அந்த லிமிட்டெல்லாம் தாண்டி ஸ்கை தான் லிமிட் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணாங்க. இப்படி ப்ரொமோஷன் பண்ணுனா அதில் ஒரு ரிஸ்க் இருக்குது. என்னென்னா நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு படம் வந்து நல்லா இருக்கணும். சப்போஸ் நல்லா இல்லைன்னா எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணுமோ அது அப்படியே பேக் ஃபயர் ஆகி அந்த அளவுக்கு ட்ரோலுக்கும் உள்ளாகும். கிட்டத்தட்ட லேட்டஸ்ட் உதாரணம் தான் thug life. ஸோ maniratnam kamal ரெண்டு லெஜண்டும் சேர்ந்து இப்படி ஒரு ட்ரோல் பண்ணுற அளவுக்கு ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எரிச்சல் ரசிகர்களுக்கு இருந்துச்சு. செம்ம காண்டாயிட்டாங்க. இது ஒரு பக்கம். சரி, சாங்ஸ் எல்லாம் ரகுமான்ட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினீங்களே, அந்த சாங்ஸே யூஸ் பண்ணீங்களா? அதுவும் யூஸ் பண்ணல. நான் பாட்டுக்காக தான் தியேட்டருக்கு வந்தேன், முத்தமலை சாங்காக தான் வந்தேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு வண்ண பூவை தான் வந்தேன் அப்படின்னு தியேட்டர் விட்டு வெளியே வர ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் கதறினாங்க. ஸோ அது மிகப்பெரிய டிராபேக் ஆச்சு. சரி, அதோட விட்டுருங்க, படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆகுது, மக்கள் அப்படியே லைட்டாக மறந்துட்டு இருக்காங்க, திட்டுறது அப்படியே குறைஞ்சிட்டு இருக்குன்னு பார்த்தா எரியிற கொல்லியில் எண்ணெயை ஊற்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி maniratnam தரப்புலேருந்து இந்த முத்தமலை சாங்கோட சிங்கிள் வீடியோ வந்து வெளியிட்டாங்க. ஸோ trisha அவர்கள் நடித்த அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹிட் அடிக்கணும் போகும் பார்த்தா செம்ம கடுப்பாயிட்டாங்க ரசிகர்கள். ஏன்னா அந்த சாங் தி வெர்சன்லேயே பயங்கர ஹிட்டு, சின்மயி பாடி அதை விட மெகா ஹிட்டு. ஒரு பக்கம் சின்மயியா தீயான்னு சண்டை போட்டு இருக்கும்போது இப்போ விஸ்வனை விட்டு தீ பாடுனா என்ன, சின்மயி பாடுனா என்ன, ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. trisha கிட்ட இருந்து ஒரு முகபாவனைகள், அந்த சாங்கோட பெப்பும் கிடையாது, ஒரு உணர்ச்சியே இல்லாத ஒரு சாங்காக இருக்கேன்னு மறுபடியும் இந்த thug life படத்தை வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ரசிகர்கள், நெட்டிசன்கள் எல்லாருமே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இந்த சாங்கை மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவாங்களா, இல்லை மற்ற சாங்கெல்லாம் இருக்குல்ல அதையும் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு திக் மொமெண்ட் தான் இருக்குது. ஸோ ரசிகர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, மணி சார் இந்த படம் போனது போச்சு விட்டுருங்க, இந்த படத்தை பற்றி தேவையில்லாமல் நீங்களே வந்து ட்ரோல் பண்ணுறவங்களுக்கு கண்டென்ட்டை கொடுக்காதீங்க. இப்போது தியேட்டரில் ஒரு தடவை ரிசல்ட்னா எப்படி ஓடிடி ரிலீஸ் ஆகி அது ஒரு தடவை கழுவி ஊற்றுவாங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க மணி சார் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் அவருக்கு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், maniratnam அவர்கள் மீண்டும் இந்த படம் சம்மந்தமாக வேற ஏதாவது அப்டேட் கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருமே வேண்டி கேட்டுக்கொள்வது.